ஓம் சக்தி. கர்நாடகா மாநிலம் பெங்களூர் பஸ்வேஸ்வரா நகரை சார்ந்த வெங்கடேஷ் சஞ்சனா தம்பதிகள் திருமணமாகி நான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமா யூடியூப்ல பார்த்துட்டு வீட்டில் இருந்தபடியே மஞ்ச வஸ்திரத்துல ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு வேண்டி முடிந்து வைத்து வேண்டிய இரண்டாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை சாத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
அழுவாம கூப்பிட்டு வந்துட்டானே, பரவாயில்ல.
ஓம் சக்தி. Erode மாவட்டம் சூரப்பட்டி வலசு இந்திரா வீதியை சார்ந்த செல்வம் காயத்ரி தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதம் சாப்பிட்டு அதே வாரத்திலேயே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து ஆலயத்துக்கு வேண்டுதல் கடன் செலுத்த வந்திருக்காங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி இன்று அம்மனுக்கும் வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்க அங்கத்துல கழுகுனி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. மூன்று ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நூறு நாட்களுக்குள்ளதாகவே கருவை தக்க வச்சு ஆண் வாரிசும் வரமாக கொடுத்திருக்காங்க. அவங்க உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை அவங்க குடும்பத்துக்கு இந்த சேலத்து மகமாய் வழங்கியிருக்காங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு அற்புதத்தை நிகழ்த்துறாங்க இந்த சேலத்து மகமாயி. ஓம் சக்தி பராசக்தி. முதல்ல நம்ம கோயில் எப்படிப்பா தெரியும்?
யூடியூப்பில்
யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட வந்தீங்களா இல்ல போய் தான் பார்க்கலான்ட்டு வந்தீங்களா?
போய் நம்பிக்கையோடு தான் பார்க்கலான்ட்டு வந்தோம்.
சரிப்பா
எல்லாரும் வந்துட்டு இருந்தாங்க யூடியூப்பில் பார்த்து வந்தோம்.
சரிப்பா. எல்லாரும் சாட்சி அண்ணின வீடியோவை பார்த்துருக்கீங்க, பார்த்து நாமளும் நம்பிக்கையோட போனா நமக்கும் கிடைக்கும் நம்பிக்கையோட வந்தீங்க.
ஆ பார்த்துருக்கேன்.
மூன்றாவது மாதமே உங்களுக்கு கருவை தக்க வச்சிருக்காங்க. அதுவும் ஆண் வாரிசாக அம்மா கொடுத்திருக்காங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? என்ன உணர்ந்தீங்க அம்மாவை பத்தி?
ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்.
ஆச்சரியம் உங்களுக்கே அற்புதமா இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்தது.
எங்களுக்கு அப்புறம்
அம்மா உயிருள்ள வரைக்கும் நீங்க மறக்காம இருந்தா அதுவே போதும், சரிங்களா?
ஆமாம், மறக்க மாட்டாங்க.
குலதெய்வத்திற்கு பிறகு அம்மா உயிரோட்டமாக நீங்க நினைக்கிறீங்கன்னா அந்த சேலத்து மகமாயதா இல்லையா?
ஆமாம், ஆமாம், ஆமாங்க.
கவலைப்படாதீங்க. மீண்டும் கூடிய வரவுல நிலையான கருவாக தக்க வச்சு அடுத்து அம்மாவே உங்களுக்கு மகளாக வந்து பிறக்கும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களும் வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் வட்டம் பாலாஜி நகரை சார்ந்த பிரகாஷ்குமார் பிருந்தா தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து நம்ம ஆலயத்துக்கு துலாபாரத்துல எடைக்கெடை காணிக்க செலுத்திட்டு அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை வஸ்திர சாத்தி வேண்டுதல் கடன் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபிணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மீண்டும் அடுத்த கருவை உடனாகவே தக்க வச்சு இவங்க குடும்பத்துக்கு அடுத்தது ஆண் வாரிசையும் இந்த சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்கன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. கொஞ்சம் வைக்கணும், போதும் போதும். உன் வேண்டுதலை ஒப்படைச்சிட்டுன்னு தொட்டு கும்பிடு காணி. ஓம் சக்தி. சென்னை பெரம்பலூர் வியாசர்பாடி ரேணுகாம்பாள் கோவில் மூன்றாவது வீதியை சார்ந்த ராஜேஷ்குமார் மீனா தம்பதிகள் திருமணமாகி ஓராண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் முதல் மாசம் வாங்கி சாப்பிட்டிருக்காங்க. அதுல இருந்து மூணாவது மாதம் கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுபிணி இல்லாம கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.